அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவுல விருச்சிக ராசி அன்பர்களுக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மாசி மாத ராசி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி முதல் முறையா நீங்க இப்பதான் நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ மாசி மாதத்துல விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும்? முதல்ல குரு பகவானை எடுத்துக்கலாம். குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு தனாதிபதியாக வராரு. அதாவது பணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாக இருக்கிறாரு. அவர் ஆறாம் இடத்துல இருக்கவே கூடாதுங்க. ஆறாம் இடத்துல இருந்தா பண தட்டுப்பாடு ஏற்படணும் அப்படிங்கிற விதி இருக்கு. அப்போ ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு பண தட்டுப்பாடு இருந்துகிட்டே இருக்குங்க. அதே மாதிரி உங்களுக்கு வர வேண்டிய பணம் கரெக்டா வந்து சேராது. லோன் அது இதெல்லாம் கேட்டாலுமே கூட பேங்க்ல நீங்க லோன் கேட்டாலுமே அது உங்களுக்கு கிடைக்காது. அப்போ ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு பண பிரச்சனை, பண தட்டுப்பாடு வரும். சிலருக்கு குரு ஆறுல இருந்தா கடன் பிரச்சனைகளையும் கொடுக்கும், கடன் தொந்தரவுகளையும் கொடுக்கும். ஆனா கடன் அடைக்கிற மாதிரியான வேலைகளையும் குரு செய்யறதுக்கான சாத்தியக்கூறு உங்களுக்கு நிறையவே இருக்கு. ஆக பொருளாதாரத்துல கொஞ்சம் சிர சிரமத்தையும் சிக்கலையும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குங்க. ஒரு சிலருக்கு பொருளாதாரத்தை கொடுக்கும், நல்ல வேலை கிடைக்கும், சம்பளம் வாங்கலாம், நல்ல ஒரு தொழில் கிடைக்கும், நிறையவே சம்பாதிக்கலாம். ஆனா சம்பாதிக்கிற காசை வந்து தேவையில்லாம விரைய செலவு பண்ண முடியும். நோய்க்கோ கடனுக்கோ பகைக்கோ வந்து செலவு பண்ண வேண்டியது இருக்கலாம். நோய்க்குன்னா உங்களுக்கு இல்ல உங்க வீட்டுல இருக்கவங்களுக்கு, அப்போ உங்க நண்பர்கள் உறவினர்களுக்கு கூட உடல்நிலை சரியில்லாம போலாம். அவங்களுக்கு நம்ம செலவு பண்ற மாதிரியாக இருக்கும். கடன் அடைக்கிறதுக்காக சிலர் வந்து செலவழிப்பீங்க. இப்போ இந்த மாதிரி செலவுகள் உங்களுக்கு வரவு வந்தாலுமே ஏதாவது ஒரு வழியில செலவாகிடும். அப்போ மிச்சம் பண்ணி சேமிக்கணும் அப்படிங்கிற வாய்ப்பு உங்களுக்கு இருக்காது. அதை தான் வந்து குரு செய்வாரு. அதே மாதிரி குரு ஆறாம் இடத்துல இருந்தா பணம் நகை சேதாரமாகும். பணம் நகைய நீங்க பத்திரமா வச்சுக்கணும். அப்படி இல்லைன்னா அது தொலைறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இப்ப யாராவது நம்ம கிட்ட இருந்து திருடிக்கிட்டு கூட போயிடுவாங்க. அதனால நீங்க கொஞ்சம் கவனமா தாங்க வச்சுக்கணும். ஐந்தாம் அதிபதியாகவும் குரு வராரு. ஐந்தாம் அதிபதி ஆறுல தான் இருக்காரு. அப்போ உங்க மூத்த பிள்ளைக்கு உடல்நிலை சரியில்லாம போறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குங்க. ஆனா உங்களுடைய மூத்த பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்புகளை நிச்சயமாக கொடுப்பாரு. பொருளாதாரத்தையும் உங்களுக்கு கொடுப்பாரு. அப்போ உங்களுடைய பிள்ளைகளுக்கு வருமானம், தொழில் போன்றது உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் அதிபதியான சுக்கிர பகவான் பார்த்தோம்னா இவ்வளவு நாள் வந்து இரண்டாம் இடத்துல தாங்க இருந்தாரு. இப்போ பன்னிரெண்டாம் அதிபதி மாசி ஒன்றாம் தேதி மூன்றாவது இடத்துக்கு வந்து சுக்கிரன் போறாருங்க. அப்போ இளைய சகோதர சகோதரி வழியிலே ஏதாவது உங்களுக்கு விரயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் மட்டும் இருக்கு. மாசி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு மேல் சுக்கிர பகவான் வந்து நான்காம் இடத்துக்கு போயிடுவாருங்க.
அப்போ விரையாதிபதி நான்காம் இடத்துக்கு போகும் பொழுது ஒரு சிலருக்கு வண்டி வாகனங்கள் பராமரிப்பு செலவுகள் ஏற்படும். அப்போ வாகனம் வகையில செலவு ஏற்படலாம். ஒரு சிலருக்கு சொத்து சுகங்களை பாதுகாக்கிறது, பராமரிக்கிறது இத மாதிரி செலவு இருக்கும். ஒரு சிலருக்கு சொத்து சுகங்களை விற்கிற மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கும். சிலருக்கு வீடு கட்டுற மாதிரியான அல்லது வீடு விலைக்கு வாங்குற மாதிரியான சூழ்நிலைகளும், ஒரு சிலருக்கு வண்டி வாகனங்கள் வாங்கணும், ஒரு சிலருக்கு வீட்டிற்கு தேவையான சாதனங்கள் எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் பொருட்கள் மாசி இருபத்தைந்துக்கு பிறகு வாங்குற மாதிரியான சூழ்நிலைகள் சிலருக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு அமைப்பு இருக்குதுங்க. புத பகவானை எடுத்துக்கிட்டோம்னா உங்களுடைய ராசிக்கு அஸ்தமஸ்தானாதிபதி லாபாதிபதி. அப்போ அவர் மாசி மாதம் ஒன்றாம் தேதி கும்பராசிக்கு பயிற்சியாகிறாரு. அப்போ லாபாதிபதி நல்லா இருக்கும் பொழுது நம்ம செய்யற காரியங்கள் லாபத்துல முடியறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா அஷ்டமாதிபதியான புதன் நான்காவது ராசியில இருக்கும் பொழுது நம்ம எந்த வீட்டுல இருக்கோமோ அந்த வீட்டுல இருக்க முடியாது. அப்படி இல்லை ஏதாவது ஒரு வகையில சொத்துக்கள்ல பிரச்சனைகள் வரப்போகுதுங்க. அப்போ நம்ம குடியிருக்க வீட்டுல இருக்க முடியாம போறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இருக்க இருக்கவே முடியாது, வெளியே போயிடணும், ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும், வேற இடத்துக்கு போயிடலாம் அப்படின்ற மாதிரி தோணும். அதை வந்து உங்களுக்கு புத பகவான் செய்யறாருங்க. மாசி பத்தொன்பதாம் தேதி புதன் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல போய் நீச்சமாகிறாரு. அப்போ அஷ்டமாதிபதி நீச்சமாயிடுவாரு. அஷ்டமாதிபதி நீச்சமாகவே கூடாது. எங்கெல்லாம் பிரச்சனை, எங்கெங்கேயோ இருக்க பிரச்சனைகள் கூட உங்களை தேடி வரும். அப்போ மாசி பத்தொன்பதுக்கு பிறகு ஒரு இருபது நாள் நீங்க கொஞ்சம் கவனமாக தாங்க இருக்கணும். அதே மாதிரி பெற்ற பிள்ளைகள் வழியில உங்களுக்கு வம்பு வழக்குகள், அப்படி இல்லைன்னா பெற்ற பிள்ளைகளுக்கு உடல்நிலையில பிரச்சனை வரலாம். பெற்ற பிள்ளைகள்னால நமக்கு நிம்மதி இல்லாம போகலாம். இந்த மாதிரியான வேலைகளை இந்த மாதத்துல உங்களுக்கு புதன் வந்து செஞ்சிருவாருங்க. செவ்வாயை எடுத்துக்கிட்டோம்னா செவ்வாய் வந்து உங்களுடைய ராசிக்கு ராசி அதிபதியாக ஆறாம் அதிபதியாகி மூன்றாம் இடத்துல உச்சமா இருக்காரு. செவ்வாய் மூன்றாம் இடத்துல உச்சமா இருக்கிறது நல்லது. ஆனா உடன் பிறந்தவங்களுக்கு நல்லது கிடையாதுங்க. ஏன்னா உடன் பிறந்தவங்களுக்கு கோபத்தை ஏற்படுத்தி விடும், ஏதாவது இழப்பீடுகளை ஏற்படுத்தும், கவலைகளை ஏற்படுத்தணும் அப்படின்னு இருக்கும். அப்போ அந்த வேலைகளை செய்யறதுக்கான சாத்தியக்கூறுகள் நிறையவே இருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. சூரியனை பொறுத்த அளவுக்கு உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல இருக்காரு. சூரியன் வந்து உங்களுக்கு பத்தாம் அதிபதி. பத்தாம் அதிபதி பத்தாம் இடத்தை பார்க்கும் பொழுது வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும், வேலையில இருக்கிறவங்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கும், பிசினஸ் இல்லாதவங்களுக்கு பிசினஸ் நடத்துற மாதிரியான சூழ்நிலைகள். இப்போ புதுசா தொழில் தொடங்கலாம்னு இருக்கிறவங்களுக்கு இந்த மாதத்துல தொழில் தொடங்குற எண்ணம் வரும். அப்போ நீங்க நினைச்சீங்கன்னா தாராளமா இந்த மாசத்துல தொடங்கிக்கோங்க. அந்த தொழில் வந்து பின்னாடி உங்களுக்கு சீரும் சிறப்புமாக இருக்கும் அப்படின்னே நம்ம சொல்லலாம். அதே மாதிரி உங்களுக்கு பெயர் புகழ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நான்காம் இடத்துல சூரியன் இருக்கும் பொழுது அரசு சம்பந்தப்பட்ட காரியங்கள்ல உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். கவர்மெண்ட்ல ஒரு சிலருக்கு வேலை கிடைக்கும், ஒரு சிலருக்கு அரசாங்க அதிகாரிகளின் ஒத்துழைப்பு கிடைக்கும், அரசாங்க சம்பந்தப்பட்ட உதவிகள் கிடைக்கும்.
அரசாங்கத்துல போயிட்டு ஏதாவது சர்டிபிகேட், டாக்குமெண்ட் அதெல்லாம் மாத்தணும் வாங்கணும்னு நினைச்சா அதெல்லாம் வாங்கி சேர்க்கறதுக்கான மாதமாக இந்த மாசி மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. சனி வந்து உங்களுடைய நான்காவது ராசியில தாங்க இருக்காரு. நான்காம் இடத்துல சனி இருக்காரு. அது வந்து அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அர்த்தாம அர்த்தாஷ்டம சனினால நம்ம ஒன்றும் பயப்படணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. ஏன்னா சனி வந்து அதோட வீட்டுலதான் இருக்கு. அப்போ அர்த்தாஷ்டம சனியாவே இருந்தாலும் மிகுந்த பாதிப்புகளை கொடுக்கணும் அப்படின்ட்டு எதுவுமே இல்லை. அப்போ நான்காம் இடத்துல சனி இருக்கும் பொழுது வாகனம் சம்பந்தப்பட்ட தொழில இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே சிறப்பா இருக்குதுங்க. வாகனங்கள் வந்து ரொம்பவே நல்லா ஓடும். ஒரு நல்ல ட்ரிப்பு கிடைக்கும். வாகனங்களை வச்சு சம்பாதிக்க முடியும். ஒரு சிலருக்கு புதுசாவே வாகனங்களை வாங்கவே முடியும். அப்போ வண்டி வாகனங்கள் வாங்கணும்னா நீங்க கண்டிப்பா வாங்கிக்கலாம். உங்களுக்கு வந்து அது நல்ல பலன்களை கொடுக்கணும் தான் இருக்கும், கண்டிப்பா கொடுக்கும். ஒரு சிலருக்கு வீடு கட்டணும்னா கட்டலாம், வீடு வாங்கணும்னாலும் வாங்கலாம், ஏதாவது சொத்துக்கள் வாங்கணும்னாலும் நீங்க கண்டிப்பா வாங்கலாம். உங்களுடைய சொத்துக்கள், வண்டி வாகனத்துல இருக்க பராமரிப்பு செலவுகள் எல்லாமே விலகணும் அப்படின்னு இருக்குங்க. அப்போ கண்டிப்பா விலகிடும், எதுவுமே பிரச்சனை இல்லை. லாபஸ்தானத்துல உங்களுக்கு கேது இருக்காது பதினோராம் இடத்துல. அப்போ லாபஸ்தானத்துல கேது இருக்கும்போது அவர் வந்து நீங்க செய்யற காரியத்துல எல்லாமே லாபத்தையும் நன்மைகளையும் கொடுக்கணும் அப்படின்னு இருக்காரு. அப்ப கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். அப்போ கேது வந்து உங்களுக்கு மிகப்பெரிய யோகங்களை கொடுக்கணும்னு விதி இருக்கு, அதனால கொடுப்பாரு. நீங்க தெரிஞ்சு செஞ்ச காரியத்திலையும் தெரியாம செஞ்ச காரியத்திலுமே கூட நீங்க கண்டிப்பா ஜெயிப்பீங்க, முன்னேறுவீங்க. அதுக்கான பலன்களை வந்து உங்களுக்கு கேது கொடுக்கும். ராகுவை பொறுத்தளவுக்கு ஐந்தாம் இடத்துல தாங்க இருக்காரு. ராகு ஐந்தாம் இடத்துல இருந்தா புத்திர தோஷம் அப்படின்னு சொல்லுவோம். புத்திர தோஷமே இருந்தாலுமே கூட குழந்தை பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். குழந்தை இல்லாம இருக்கிறவங்களுக்கு ஒரு சிலருக்கு இப்ப குழந்தை பிறக்கணும் அப்படின்னு தசாபுக்தியில இருந்தா கண்டிப்பா உங்களுக்கு குழந்தை பிறக்குங்க. ஏன்னா அஞ்சுல ராகு இருக்கும்போது பெற்ற பிள்ளைகள் வந்து மூன்று பிள்ளைகளோடு ஒரு சிலருக்கு பகைகள் வரலாம். அப்படி இல்லைன்னா அந்த மூத்த பிள்ளைகளுக்கு வந்து கொஞ்சம் உடல்நிலை கோளாறுகள் வரலாம். இதுதான் அந்த புத்திர தோஷம் வந்து செய்யும். வேறு கெடுபலன்கள் வர்றதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு இல்லவே இல்லைங்க. ஆக விருச்சிகராசி அன்பர்களுக்கு இந்த மாத கிரகநிலைகள் பொறுத்த வரைக்கும் எல்லாமே உங்களுக்கு பரவாயில்லாம தாங்க இருக்கு. அதனால இந்த மாசி மாதத்தை பொறுத்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு சிறப்பான மாதமாகவே இருக்க போகுது. மேலும் உங்கள் வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்புமாக வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி.